கர்த்தர் இவளை நிமிர பண்ற காரணம், அவள் தேவ சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாள். எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தையை. தேவ சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து. நான் நினைக்கிறேன், நான் உட்பட, உங்களை விடுங்க, ஒருவேளை எனக்கு நான் இப்படிப்பட்ட ஒரு கூனனா இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்திருக்க மாட்டேன். சோத்திரம், உங்களை நான் குற்றம் சாட்டுறது பதிலாக நான் என்ன இது பண்றேன். ஏன்னா எப்படி எப்படி சோத்திரம், பெண்டு நடக்க முடியாது, உட்கார முடியாது, சேர்ல இருக்க முடியாது. ஸ்தோத்திரம். வந்து என்னத்துக்கு யாரையும் முகத்தையும் பார்க்க முடியாது. எதுக்கு நான் இவ்வளவு தூரம் நடந்து வந்து சோத்திரம். ரெண்டா இன்னொன்னு என்னன்னா, இவ யாரு ஆபிரகாமின் குமாரத்தியானாலும் யாரை கட்டி யாரு கட்டி வச்சிருக்கு? சாத்தான் கட்டி வச்சிருக்கு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் போன வெள்ளிக்கிழமை சொன்னது போல, இவ சாத்தான் கட்டி வச்சிருக்கு, சாத்தானை கூட்டிட்டே சர்ச்சுக்கு வந்துட்டான். ஆமேன். நீ கட்டி தானே வச்சிருக்க, நீ விடுற மாதிரி இல்லை, பின்ன நீ என் கூட வா, நம்ம சேர்ந்து சர்ச்சில் என்ன செய்வோம், இருப்போம், சேர்ந்து வீட்டுக்கு போவோம். ஆமென். சோத்திரம். அவளுக்கு ஜப ஆலயம் ஓய்வு நாள் ஆனால் இவ்வளோ வியாதியிலையும் இவ்வளோ கூன்லையும் இவ்வளோ கஷ்டத்திலையும் அவளுக்கு வீட்டில் இருக்க அவளால முடியல. அவ கூனியா இருந்தாலும் முடியாம இருந்தாலும் அப்படியே தேவ சமூகத்து வந்துட்டான். ஆமென். இயேசுவை அவன் நேரில் பார்த்ததே கிடையாது. நான் சொல்றேன், தேவ சமூகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா அவன் குடும்பம் நிமிருவது உறுதி. அதை ஒருவராலும் தடுக்கவே முடியாது. இவ நான் கூனியா இருக்கிறேன், முடியாம இருக்கேன். மற்றவன் சொன்னானே, என்னை குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை, அதே போய் என்ன சர்ச்சுக்கு கூட்டிட்டு வர யாரும் இல்லை, ஆட்டோல கொண்டு வர யாரும் இல்லை, எங்க ஊர்ல பஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்திருப்பான்னா கூனியா தான் இருந்திருக்கணும். நான் அவ சர்ச்சில் வந்து படுத்தாலும் பரவாயில்ல, ஆஹ் சாத்தான் கட்டி வச்சாலும் பரவாயில்ல, அவ ஓய்வு நாள்னா எங்க வந்து உட்கார்ந்துட்டா? தேவ சமூகம். தேவ சமூகம் இன்னைக்கு நிறைய பேருக்கு அதுக்கு வேல்யூ தெரியல. சோத்திரம். சில சண்டே மட்டும் பெருசா இருக்கு இல்லைங்க. இங்க எப்போ பிரசன்ஸ்ல கூட்டம் நடக்கும், தேவ சமூகம் உங்களுக்கு எப்போ உங்க பணத்தை காட்டலும், உங்க வேலையை காட்டலும், உங்க தொழிலை காட்டலும், சோ உங்க குடும்பத்தை காட்டலும், உங்க வீட்டில் உள்ள கல்யாண வீட்டை காட்டலும். சோ தேவ சமூகம் விலையேற பெற்றதாக தெரியட்டும். ஒரு தேவ பிள்ளைக்கு தேவ சமூகம் விலையேற பெற்றதாய் தெரிந்தால் அவள் கூனியா இருக்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டாரு. கர்த்தர் நிமிர பண்ணதான் செய்வாரு. ஸ்தோத்திரம். ஆமென். தேவ சமூகம்னா என்னது? நாலஞ்சு பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். நமக்கு இதுக்கு வேலை நம்ம சர்ச்சு நிறைய பேருக்கு தெரியும். நமக்கு நாளை ரெண்டு twenty one days fasting prayer இருக்கு. இது உங்களுக்கு பெருசா தெரிஞ்சா தெரியட்டும். அப்படின்னா உங்களால் வீட்டில் இருக்க முடியாது. இங்க அதிகாலை ஜெபம் நடந்து, மார்னிங் ப்ரேயர் நடந்து, பகல் கூட்டம் முடிஞ்சு இருந்து வருவதற்கு சகல வசதி இருந்து நீ வீட்டுக்குள்ள இருந்தானா பிரைஸ் லார்ட், நீங்களே அதை ஃபில் பண்ணிக்கோங்க. தேவ சமூகம் என்பது கர்த்தர் என்னை பார்க்கிற ஒரு இடம். ஆமா, இயேசு அவளை கண்டார். பன்னெண்டாவது வசனம். இயேசு அவளை கண்டார். வீட்டில் இருந்திருப்பான்னா கர்த்தர் அவளை பார்த்திருக்க மாட்டார். அவள் ஆஹ் ஆலயத்துக்கு வந்தனால கர்த்தர் அவளை கண்டார். எல்லாரும் சொல்லுங்க, தேவ சமூகம் என்பது. சவுண்டு போயிட்டு பாத்தியாளா? வாக்கு தத்தம் சொன்னா இப்ப துள்ளி இருப்பிய. சொல்லுங்க, தேவ சமூகம் என்பது வெரி குட், கர்த்தர் என்னை பார்க்கிற இடம். ஆமென். நீங்க வந்துட்டீங்கன்னா அவர் பார்ப்பார், அவர் பார்ப்பார். இவளுக்கு ரெக்கமெண்ட் பண்ண கூட யாரும் இல்லை. இதே இவன் பணக்காரனா இருந்திருப்பான்னா இவ்வளவு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நூற்றுக்கு அதிபதிக்க வேலைக்காரன் சுகம் இல்லாத போது ஆண்டவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்றாங்க, ஆண்டவரே இவன் நமக்கு ஆலயம் ஜபாலயம் கற்றுக் கொடுப்பதற்கு நமக்கு உதவி செய்தவன், நம்முடைய ஆட்களை இவன் நேசிக்கிறான். ஏய் பணக்காரன் உடனே ரெக்கமெண்ட் பண்றா. இப்ப ரவி அது பர்த்திமேக்குருடன் கூட்டவனை மட்டும் அடக்குறான், சத்தம் போடா சத்தம் போடா. இவளுக்கு ஆண்டவரே கூனியா இருக்கிறா, ஏதாவது அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. கொஞ்சம் கூட ஓப்பனா சொன்னா இயேசு சுகம் கொடுத்தோன்னே என்னால கோபம் தான் வந்துச்சு. ஆமென், சோத்திரம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அவர்கள் செய்யலாகாது என்றார்கள். நான் பதினாலுல வேலை செய்ய ஆறு நாள் உண்டு, அந்த நாட்கள் நீங்கள் வந்து சொஸ்தமாக்கி கொள்ளுங்கள், ஓய்வு நாட்கள் அப்படி செய்யலாகாது. நான் பதினஞ்சாவது வசனம் வாசித்தேன், எனக்கு கேட்க எனக்கு சிரி வந்துட்டு. ஏன்னா அப்படி சொன்னோம்ல, இயேசு எப்படி தெரியுமா கூப்பிட்டாரு? மாயக்காரனே. அவன் யாருன்னா ஜபாலய தலைவனாக்கும். ஆமே, எல்லாரும் பாஸ்டர் பாஸ்டர்னு கூப்பிடுறவரை இயேசு எப்படி கூப்பிட்டாரு? ஆமே, ரொம்ப எனக்கு அதை கேட்டோட சிரிப்பு வந்து இதை வாசிச்ச உடனே. அவன் கே இன்னொரு இடத்துல பார்த்தா வெக்கப்பட்டார்கள் என்று வரும் பதினேழு. அவர் அப்படி சொன்ன போது அவரை விரோதித்திருந்த அனைவரும் வெக்கப்பட்டார். ரெக்கமெண்ட் பண்றதுக்கு இந்த சகோதரிக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு யாரும் இல்லை. அப்ப நான் நினைக்கிறேன் இவ கண்டிப்பா ஏழையாக தான் இருந்திருப்பான். வீட்டாராலும் ஊர் ஜனங்களாலும் சொந்தக்காரராலும் ஒதுக்கப்பட்டவளாக தான் இருந்திருப்பான். அதுல எந்த இவளுக்கு நல்ல பணம் மட்டும் இருந்திருக்குன்னா கண்டிப்பா என்ன செஞ்சிருப்பாங்க, இயேசுவே ஒரு அற்புதம் செய்யணும் மனுஷன் சொல்லியிருப்பேன். ஏன்னா இவனும் கொஞ்சம் நானாக்கு அற்புதம் செய்ய காரணமா இருந்து எனக்கும் கொஞ்சம் பீஸ் தான்னு கேட்டிருப்பானுங்க. ஏன்னா இவளுக்கு ஹெல்ப் பண்ண போனா இவனுக்கு தான் கையில இருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால இது பண்ண அப்போ ஹெல்ப் பண்ண கூட இவள் யாரும் இல்லை. ஆனாலும் இவள் தேவ சமூகத்தில் வந்த ஒரே காரணத்தினால அவள் விடுதலை ஆக்கப்பட்டாள். காரணம், தேவ சமூகம் என்பது கர்த்தர் நம்மை பார்க்கிற ஒரு இடம். ஆமென். ரெண்டாவது, தேவ சமூகம் என்பது கர்த்தர் நம்மை அறிகிற ஒரு இடம். நம்மை அறிகிறார். நிறைய பேர் சொல்ற ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல, என்னக்க சூழ்நிலை யாருக்கும் தெரியல, பாஸ்டருக்கும் தெரியல, யா என் புருஷனருக்கும் தெரியல, பிள்ளைகளுக்கு கூட தெரியல. நான் சொல்றேன், நீ தேவ சமூகத்தில் வரும் வரும்போது உன்னை அறிகிற ஒரு கர்த்தர் இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க எதுக்குள்ள இருக்கிறீங்கன்னா என்னென்ன சூழ்நிலை இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
இவ சொல்லல, நான் கூனியாக்கும், அடுத்து பிசாசு என்னை கட்டி வச்சிருக்கு, நான் பதினெட்டு வருஷம் கூனி, அவ சொல்லவே இல்லை. ஆனா இயேசு அறிந்துட்டார். ஏன்னா தேவ சமூகம் என்பது கர்த்தர் நம்மை அறிந்து கொள்ளுகிற ஒரு இடம். அவ கூனின்னு கர்த்தர் அறிந்தார், சாத்தான் கட்டி வைத்திருக்கார் என்பதை அறிந்தார், இவள் ஆபிரகாமின் குமாரத்தி என்பதை கர்த்தர் அறிந்தார். எல்லாவற்றும் மேல இவ எத்தனை வருஷம் கஷ்டப்படுறான்றதை அறிஞ்சார். எத்தனை வருஷம்? பதினெட்டு வருஷம். ஆமே. நீ எங்க உட்கார்ந்துருக்கிற தெரியுமா பிரதர் சிஸ்டர்? எங்க எங்க உட்கார்ந்துருக்கீங்க தெரியுமா? உங்களை ஒருத்தர் அறிந்து கொள்ளுகிற ஒரு இடத்துலயாக்க நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் பாஸ்டர்கிட்ட சொல்லவே இல்லை, ஆனா பாஸ்டர்கிட்ட அந்த வார்த்தை வந்துச்சு. பாஸ்டர்கிட்ட வரல, வந்ததா கர்த்தர் உங்க சூழ்நிலை அறிந்தனால அவர் பேசுகிறார். ஏன்னா தேவ சமூகம் நீ அறிந்து கர்த்தர் உன்னை அறிகிற ஒரு இடம். நீ வராட்டா, தேவ சமூகம் முக்கியத்துவம் கொடுக்காட்டா போச்சு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. நம்பர் த்ரீ, தேவ சமூகம் என்பது கர்த்தர் எனக்காக செயல்படுகிற ஒரு இடம். எனக்காக செயல், ஒருத்தங்க கூட இவளுக்கு சப்போர்ட் கிடையாது. கர்த்தர் நின்று அவளுக்காக செயல்பட்டார். வா, ஆமே. அவள் வரட்டான்னு கேட்கல, இயேசு அழைத்தார். நான் நினைக்கிறேன் வரும்போது கூட அவ அப்படியே கூனி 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 அப்படியே வந்திருப்பான். இயேசுக்கு முகத்தை பார்த்திருக்க மாட்டான். அவரே அழைக்கிறார். உன் பலவீனத்தை விடுதலையாக்கப்பட்டேன்னு சொல்லுகிறார். அவிழ்த்து விட வேண்டியது அவசியம் இல்லையான்னு கேட்கிறார். அவிழ்த்து விடுகிறார். உனக்காக செயல்படுகிற ஒரு இடம்தான் தேவ சமூகம். ஏன்னா அவர் ஆலயத்தை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் காது. ஆமென். அவர் இங்கே இருக்கிறார். இது என்றென்றைக்கு நான் தங்கும் இடம். நீங்க பாஸ்டர்ட்ட சொல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆண்டவர்கிட்ட சொல்லாட்ட கூட பரவாயில்ல, நீங்க வந்து உட்கார்ந்தாலே போதும், அவர் உங்களுக்காக செயல்படுவார். தேவ சமூகம் உங்களுக்காக செயல்படுகிற ஒரு இடம். நாலாவது ஒண்ணு, இதை மூணு சொன்ன தெரியல. நாலாவது, தேவ சமூகம் என்பது கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு இடம். அவள்கிட்ட பேச பேசினார்ல, ஸ்திரீயே அழைத்தார்ல. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் இவளை எப்படி அழைச்சாங்க? ஆ, வெரி குட், கூனி கூனி. ஆனா இயேசு கூனின்னு அழைக்கல, எப்படி அழைச்சாரு? ஸ்திரீயே. நான் நினைக்கிறேன் அவ வாழ்க்கையில பல வருடங்களுக்கு பிறகு முதன் முதலாவதாக ஸ்திரீயேன்னு ஒரு சத்தத்தை அவ கேட்கிறான். ஐயோ, ஆமென். இவளுக்கு கல்யாணம் ஆயிருக்குமான்னு தெரியல. கல்யாணம் ஆனா கூட அவன் புருஷன் கூனின்னு தான் கூப்பிட்டுருப்பாரு. பிள்ளைங்க கூட கூனி அம்மான்னு தான் கூப்பிட்டுருக்கும்.
ஸோ இவளே தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நான் ஒரு கூனின்னு தான் சொல்லியிருப்பான். ஆனா ஆண்டவர் எப்படி அழைச்சாரு சொல்லுங்க? ஐயோ கூப்பிடுங்க, ஸ்திரீயே. கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு இடம்தான் தேவ சமூகம். ஆமே. நீங்க சண்டே சர்வீஸுக்கு இந்த இந்த சண்டே முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது எப்படி போகணும்னா, அடுத்த சண்டே எப்போ வரும் அப்படின்ற ஒரு ஆவலோட போகணும். உண்மையாதானா? சண்டே வரும்போது ஓ ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டு சர்ச்சுக்கு போட்டா எப்படி யாரு என்ன சொல்ல கேட்பாங்களே, தப்பா நினைப்பாங்களே, சரி சரி ஒரு ஒன் ஹவர் உட்காந்து தலையை காட்டிட்டு வரோம் அப்படின்னா சாரி, நீங்க வராமல் இருக்க ரொம்ப நல்லது. ஆமாம், பாஸ்டர் திருப்திப்படுத்த யாரும் வராண்டாம். நான் சண்டே ஒன்பது மணி ஆச்சுனாலே சனிக்கிழமையே உள்ளம் கொதிக்க ஆரம்பிக்கணும். ஆமாம், ஆண்டவரை ஆராதிக்க போறேன், அவருடைய சத்தத்தை கேட்க போறேன், சகோதர சகோதரிகளை பார்க்க போறேன், தேவ சத்தத்தை கேட்க போறேன். அவருடைய அப்படி உள்ள வரும்போதே அவ்வளோ சந்தோஷத்தோட வரணும். ஏன்னா நீங்க வருவது தேவ சமூகம். கர்த்தர் வெறுமையாய் விடவே மாட்டாரு, கர்த்தர் பேசுவாரு. அவளை சும்மா சும்மா தொட்டு ஒரு அற்புதம் செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆமே, அவர் பேசுறாரு, உன் பலவீனத்தின் நீ விடுதலை ஆக்கப்பட்டாய். ஆமேன். கடைசியா உன்னோட சொல்றேன், தேவ சமூகம் என்பது அவர் நம்மை தொடுகிற ஒரு இடம். பதிமூணுல அவள் மேல் தமது கைகளை வைத்தார். கர்த்தர் நம்மை தொடுகிற ஒரு இடம்தான் தேவ சமூகம். ஏதாவது ஒரு வசனத்தால தொடுவாரு, கையை தொடுவாரு, அபிஷேகத்தை ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் தொடாம அனுப்பவே மாட்டாரு. தேவ சமூகம் அவரனை தொடுகிற ஒரு இடம். அப்போ இவளுக்கு இவள் இவளை நிமிர பண்ற காரணம் அவள் தேவ சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா. நம்பர் டூ, அவள் கிரயம் செலுத்தினாள். அவ என்ன செஞ்சா? கிரயம் செலுத்து. பாருங்க, அவ வீட்டுல இருந்திருக்கலாம், அப்படிதானே? வீட்டுல இருந்திருக்கலாம். அந்த கஷ்டத்திலையும் அந்த கூநிலையும், ஆமே, எல்லாரும் சீக்கிரம் நடந்து வருவாங்க, எல்லாரும் அரை மணிக்கூர்ல சர்ச்சுக்கு வந்துடலான்னா இந்த பெண்மணி வந்து சேர குறைஞ்ச ஒன்றரை மணிக்கூர் ஆகுது இருக்கு. அவன் ஆனா ஃப்ரீ ஸ்பீடா நடக்க முடியாது, வலி, படுத்துதான் கிடக்கணும். அந்த கஷ்டத்திலையும் அவ வலி எடுத்தாலும் பரவாயில்லன்னு தேவ சமத்து ஓடி வந்துட்டா, கிரயம் செலுத்தினாள். ஆமென். ஃப்ரீயா இருந்தா வர்றது பெரு அல்லது அல்லது ஃப்ரீயா இருந்தனால சர்ச்சுக்கு வந்தேன்றது அல்ல பெருசு. இன்னைக்கு நான் இந்த சர்ச்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை பாஸ்டர், ஆனாலும் என் கஷ்டத்தின் மத்தியிலும் என் வியாதியின் மத்தியிலும் என் பலவீனத்தின் மத்தியிலும் நான் சர்ச்சுக்கு வர்றதுனால பலர் பரியாசம் பண்றாங்க, ஏளனமா பேசுறாங்க. ஏன் உனக்கு வீட்டுல இருக்க முடியாது, வேற சர்ச்சுக்கு போக முடியாது, அங்கதான் போகணுமா, இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி தான் போகணுமா அப்படின்னு கேட்கறாங்க. அதன் மத்தியில நான் வந்திருக்கிறேன்னா கர்த்தர் வெறுமையை விடவே மாட்டார். தேவனுக்காக சில கிரயம் செலுத்த நம்ம ரெடியா இருக்கணும். அவர் நமக்கு உயிரே கொடுத்தார் அல்லவா?